எனக்கு ரொம்ப நாளாகவே புதுசாக ஏதாச்சும் ஒரு ப்ரௌனி ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஓகே, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிச்சனில் டப்பா உருட்டும் போது தான் காணம் கண்ணில் தென்பட்டது. சரி ஓகே, இதை வச்சு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா முளை கட்டவும் வச்சுட்டேன். அப்புறம் இதை காய வைக்கணுமே, எப்படா காயும் எப்படா காயின்னு பார்த்தேன். ஒரு ரெண்டு நாளே நல்லா காஞ்சி கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்தாச்சு, பவுட்ரு பண்ணியாச்சு. பவுட்ரு பண்ணி நார்மலாக நம்ம எப்படி ப்ரௌனி பண்ணுவோமோ சேம் ப்ரொசீஜர்லேயே ப்ரௌனி பண்ணிட்டேன். ஆனால் என்ன அப்படின்னா, இதில் கொஞ்சம் கூட நான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணவே இல்லை. ஃபுல்லாகவே ப்ரௌன் சுகர் தான் போட்டு பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு குறை என்னன்னா, நம்ம காணத்துக்குன்னு ஒரு தனி ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் இருக்கும். அது வந்து அப்படியே இந்த ப்ரௌனியில் இருந்துச்சு. அதை நம்ம மாற்ற முடியாது, ஏன்னா அது வந்து காணத்தோட நேச்சர். அது பிடிக்காதவங்க வந்து ஆல்டர்னேட்டிவாக கொஞ்சம் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ஆட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் இதை பற்றி கட் பண்ண கவலைப்படலை. அப்போவே கட் பண்ணி அப்போவே சாப்பிட்டாச்சு. அன்னைக்கு அன்னைக்குள்ளாடி எங்களுக்கு அது வந்து காலி ஆயிடுச்சு.